அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுவாமியோட பர்த்டே செலிப்ரேஷன் பயங்கரமாக வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம செலிப்ரேட் பண்ண வேணாமா? கண்டிப்பாக நம்ம செலிப்ரேட் பண்ணியே ஆகணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. இது நானே எடிட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாமே பண்ணுங்கள். ஆனால் நம்மளோட வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? சூப்பராக இருக்குங்க. எனக்கே பிடிச்சிருக்குங்க இந்த பிக்சர். நானே எடிட் பண்ணி போட்டது அவ்வளோ நல்லா இருக்குது. Advance happy birthday Swaminathan. Advance இல்லை, இப்போவே பர்த்டே. ஏன்னா ஆல்ரெடி போயிட்டே இருக்குது செலிப்ரேஷன். அதுதான் எனக்கு தெரிஞ்ச அவர் சென்னை வந்துருவாரோ அப்படின்னு சொல்லி தோணுது. நாளைக்கு சண்டேன்றதுனால பெங்களூர்லேருந்து சென்னை முடிச்சுட்டு, பெங்களூரில் முடிச்சுட்டு ஏன்னா 1ஆம் தேதி அவருக்கு சூட் இருக்கிறதுனால கண்டிப்பாக சென்னை வந்துடுவார். மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்டில் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. அதை தான் நான் பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணுறேன். இப்போ இந்த செலிப்ரேஷனை பார்த்து எல்லாமே என்ஜாய் பண்ணுங்கள். சுவாமிநாதனுக்கு பர்த்டே அப்படிங்கிறது அழகான ஒரு விஷயம். பார்க்க பார்க்க செம்மையாக இருக்குது. அவருக்கு பிடிச்ச ரெட் கலர்லேயே நான் வந்து அவரோட இதை எழுதியிருக்கேன். அதை பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? அவருக்கு ரெட் பிடிக்கும் அப்படின்னு நிறைய தடவை சொல்லியிருக்கார் இல்லையா? அதனால் என்னைக்காவது ஒரு நாள் எப்படியாவது அவர் போய் இது சேரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோ சூப்பரில். மறுபடியும் சுவாமிநாதனுக்கு ஹாப்பி பர்த்டே, சரியா? அதை மட்டும் நம்ம பதிவு பண்ணிக்கலாம். செம்மல.